என்ன இது சூரன் மாதிரி கெட்டப்பெல்லாம் காட்டினுக்கிற தொப்பையா? என்ன இருக்கு தெரியுமா? சைலண்டா இருந்தா
ம் வடை, பஜ்ஜி, சோயா உருண்டை, இட்லி, தோசை, சாம்பார், சட்னி, நரி.
தீபாவளிக்கு அப்படிதான் பண்ணுவாங்க. ஆமா. ஆ இல்ல ரெண்டுமே புதுசு.
வச்சதுல வைக்கிறியா? இதோன்னா அந்த லாஸ்ட்ல இருக்கிறதையும் வைக்கல பாரு.
ஹைட் வரலன்னா
அவ்வளோதான் இது. அப்பா இதம்மா கொஞ்சம் லைட்டாக இதாகுது.
மாறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
தீபாவளி அவுட்ஃபிட்டா காமிங்க. என்ன இது சூரன் மாதிரி கெட்டப்பெல்லாம் காட்டினுக்கிற தொப்பையா? இதுதான் வந்து சாரோட வந்து அவுட்ஃபிட், அதான் பாரதியோட அவுட்ஃபிட் இன்னைக்கு தீபாவளி அவுட்ஃபிட். எப்படி இருக்கு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
மேடமோட அவுட்ஃபிட்டை காட்டுறேன்.
நாங்க ரெண்டு பேரும் சேமா போட்டிருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? ரெண்டு பேரும் சேம் கலர். என்னோட அவுட்ஃபிட் காமிக்கிறியா?
இதான் நரியோட அவுட்ஃபிட். நைட்டி
ஏமாந்துட்டீங்களா? அவுட்ஃபிட் ரெண்டு பேரும் ஒரே கலரா போட்டுக்கிறோம்னு சொல்லி சொன்னால நைட்டி போட்டுக்கிறேன். இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இது கிடையாது,
இருக்குது. என்ன புடவை கட்டலை,
இன்னும் சாரி கட்டல. அதான் வேலை செய்யறதுனால சாரி கட்டல நமக்கு செட் ஆகாது. என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
காலைல பொட்டுலாம் வைக்கிறப்ப இது.
ஆமா, தீபாவளி சாமி என்ன இருக்கு தெரியுமா? சைலண்டா இருந்தா
ம் வடை, பஜ்ஜி, சோயா உருண்டை, இட்லி, தோசை, சாம்பார், சட்னி, நரி.
தீபாவளிக்கு அப்படிதான் பண்ணுவாங்க. ஆமா. ஆ நரி.
இதான் எங்கள் வீட்டு படையல்.
இது இன்னும் வந்து ஸ்வீட் பாக்ஸ்.
ம் இதான் வந்து நரியோட அவுட்ஃபிட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில இருந்து நைட்டியோட இருந்தேன் இல்லையா? காலையில இருந்து நைட்டியோட இருந்தேன். ஸோ நான் ட்ரெஸ் மாத்திட்டு வீடியோல காமிக்கிறேன்னு சொன்னேன். இதுதான் என்னோட அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
என் ட்ரெஸ் நல்லா இருக்கா இல்லை நரி ட்ரெஸ் நல்லா இருக்கா சொல்லுங்க.
ஆமா, அதே மாதிரி பாரதிக்கு வந்து பிங்க்னா ரொம்ப பிடிக்கும். என்ன பாரதி?
எனக்கு பிடிச்ச கலர்.
இப்போ வந்து நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க போக போறோம்?
கோயிலுக்கு எனக்கு கல்யாணம் ஆன கோயிலுக்கு போக போகிறோம்.
கோயிலுக்கு போக போறோம். ஆமா, எனக்கு வந்து கோவில்ல கல்யாணம் பண்ணிட்டு ரிசப்ஷன் வந்து அந்த கோயிலுக்கு மறுபடியும் போக போறோம்.
வையா.
இல்ல மாமா, ஒண்ணு ஒண்ணு வெடிக்குதாச்சு. ஒரு சிலது வெடிச்சிருச்சு, அதான் பயமா இருக்கு.
இது என்ன இது?
லைட்டே வரல.
ஆ, ஏற்கனவே வச்சதுல வைக்கிறியா?
ரெண்டுமே புதுசு.
இதோன்னா அந்த லாஸ்ட்ல இருக்கிறதையும் வைக்கல பாரு.
ஹைட் வரலன்னா
அவ்வளோதான் இது. அப்பா, இதம்மா கொஞ்சம் லைட்டா இதாகுது.
கிளம்ப மாட்டுது.
அந்த லாஸ்ட் அந்த லாஸ்ட் வைய.
வெடி வையா.
பட்டாசு வெடியா?
வெடிதான் வையா.
வெடிதானா? இரு வர, இரு வர.
இந்த வந்துட்டாங்க பாரு.
கூட லைட் போடியா.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்தாச்சு. அதாவது சிவன் கோயில், திருவெண்ணெய்நல்லூர் சிவன் கோயில். இந்த கோயிலில் தான் வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. போர்டு தெரியல. அருள்மிகு கிருபாபுரீஸ்வரர் உடனுறை மங்களாம்பிகை திருக்கோவில்.
உள்ளையா?
கையை பிடிச்சிக்க, சித்தப்பா கையை பிடிச்சிக்க. சித்தப்பா. தெரியும் எனக்கு. திரும்ப என்ன போஸ் கொடுத்துட்டு போற? நல்ல கோயில், பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பராக இருக்கும். நல்லா பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. முதலுக்கு அந்த பக்கம் வந்து ஃபுல்லாக பட்டாசு தான்.
விளக்கு வாங்கின நேரத்துல தட்டு கொடுத்தாங்க. தட்டு எடுத்துன்னு அலையுங்க.
கோயிலுக்கு தட்டு ஏந்திக்கினே போகிறோம் நாங்கள். நெய் விளக்கு ஏற்றலாம்னு சொல்லிட்டு ஏற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து தட்டு கொடுத்துட்டாங்களா, பத்திரமா ஏற்றணுங்கன்னு வேற சொல்லிட்டாங்க. சாமி கும்பிடும்போது வேற அந்த தட்டு எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி புலம்பின்னு வரோம். எங்க
இந்த கோயிலில் தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துக்குது, அவ்வளோதான் முடிச்சிட்டோம் ஷார்ட்டாக.
அப்பா.
சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போது உங்களுக்கு கோபுரத்துக்கு வந்து அந்த நல்லா இருக்கு சுத்தி பார்க்குறதுல. எல்லா சைடுல இருந்து விடுறாங்க. கோயில் பெரிய கோயிலா, எல்லா பக்கமும் அப்படியே வெடி வெடிச்சிட்டு இருக்காங்க.
ம்,
சூப்பரா இருக்கு.
வீட்டுக்கு போகலாம்.
வீட்டுக்கு போலாமா? சாமி தட்டெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
இப்போ சொல்.
வீட்டில் போயிட்டு பட்டாசு வெடிப்போமா? பட்டாசுலாம் வெடிப்போம்.
வை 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 வை. ஆ, எடே வா.
இங்க எடை போனா ஏன்டா காட்டுற?
எப்பா பட்டாசா இது?
லேட்டா பிடிக்குதோ?
சுத்தமா கை இப்படி ஆடா அப்படி ஆடா.
<laughs>